அரை கிலோ நெல்லிக்காய் எழுபத்தெட்டு உருண்டை வந்தது. ஒரு உருண்டை சாப்பிட்டாலே அண்டு முழுக்களுக்கும் நல்ல எனர்ஜி, நல்ல ஒரு சத்துமிக்கான ரெசிபி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இந்த நெல்லிக்காயை வச்சு ஒரு ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறோம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினம் இதில் செய்கிறது. அதால் இன்றைக்கு நெல்லிக்காய் ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறோம்.
நெல்லிக்காய் வடிவாக கழுவி கொண்டுட்டேன். ஈரம் இருந்தாலும் அதை துடைச்செடுக்கிறேன்.
முதல்ல இந்த நெல்லிக்காயை ஸ்டீமரில் ஆவியிலே ஒரு பத்து நிமிஷம் அவிய விடுவோம். இட்டலி சட்டி என்றா என்ன, எதண்டா என்ன, ஆவியில அவிச்சிங்கண்டா சரி. அவிய விட்டு எடுத்து கொண்டு வந்தாச்சு. ஆறட்டும். நெல்லிக்காய் ஆறுற கடையில் நாங்கள் இந்த கக்கண்டை பொடி பண்ணுவோம். பவுடராக அடிக்கணும். பொடி பண்ணிட்டோம். இப்போ இது ஆறிட்டுது. இதை இப்போ இதை நீக்கி எடுப்போம். இப்படி அமர்த்த இப்படியே வெடிக்கும். இதில் இப்படி அந்த கோடு கோடு மாதிரி அந்த இதன்படிக்கு வெடிக்கும். விதையை எடுத்துட்டு, கத்தி ஒன்றும் தேவையில்லை. விதையை எடுத்துட்டு நாங்கள் தசையை மட்டும்தான் இப்போ அடிக்க போகிறோம். எல்லாம் விதை நீக்கி எல்லாம் எடுத்தாச்சு. இது மிக்சி கப்புக்கு கக்கண்டு அடித்த அந்த கப்புக்கே தான் போட்டு அடிக்கிறேன். போட்டு அடிப்போம். இதோட ரெண்டு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்க்கிறோம். எவ்வளவு பட்டு போல அடிக்கலுமோ அந்த அளவுக்கு அடிச்சிங்கண்டா நல்லா. தண்ணி ஒன்றும் விடுறையில இதை இப்படியே கிண்டி கிண்டி கொடுத்து அவிஞ்சது தானே கெதியாக அடிபட்டுடும். தண்ணி ஒன்றும் விடாமல் தான் அடிக்கணும். அடிக்க கொஞ்சம் சிரமமாக இருந்தால் இந்த கக்கண்டு பவுடரில் கொஞ்சத்தை போட்டுட்டு அடிக்கலாம். தண்ணி விடாதீங்க. தண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து வினைக்கடுத்தி கொண்டு இருக்கும், பதமும் எடுக்கிற கஷ்டம். இதை போட்டு அடிப்போம். இப்போ நாங்கள் ஸ்வீட் செய்ய போகிற டிஷ்ஷுக்குள்ளேயே இதை எடுப்போம். இந்த கக்கண்டு தூள் போட்டபடியாக ஈஸியாக அடிக்கக்கூடியதாக இருந்து நீங்களும் அதில் போட்டு அடிச்சிங்கண்டா சுகமாக அடிக்கலாம். வலிச்செடுத்துட்டு மிச்ச கக்கண்டு மிச்சத்தை இதோட சேர்க்கிறோம்.
முதல்ல இந்த கக்கண்டு தூளையும் நெல்லிக்காய் அடித்த பேஸ்ட்டையும் சேர்த்து போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுவோம். பாருங்க, கொதி வந்துட்டுது. கொஞ்சம் இலகி கொஞ்சம் தண்ணி தண்ணியாக வரும். பிறகுதான் இறுக தொடங்கும். இப்போ நான் இதுக்கு பாதி தேசி புளி விட போகிறேன். இந்த துவர்ப்பு இதுகளுக்கும் மற்றது கலர் மாறாமல் இருக்கிறதுக்குமாக இந்த தேசி புளியை சேர்க்கிறேன். இப்போ நான் ஒரு அரைக்கரண்டி நெய் சேர்க்கிறேன். இதில் நெய்யிலையும் பொரிஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும், வாசமாகவும் இருக்கும். எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துட்டது. ஆனால் கொஞ்சம் ஒட்டுற தன்மை இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். பதம் சரியாக வந்துட்டது. பாருங்க, கையில் ஒட்டையில நிப்பாட்டுவோம். சரி, சர்க்கரையும் போட்டு செய்யலாம். நான் இது கக்கண்டு தான் போட்டு செய்திருக்கிறேன். சர்க்கரையும் இனிப்பு போடலாம். இந்த தேசி புளி விட்டபடியாக அந்த கலர் மாறாமல் நல்ல அந்த இனிப்பு கலரில் நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா நல்ல துவர்ப்பு, இனிப்பு, இஞ்சின்ற இது இனிப்பு எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு எவ்வளவோ நேரம் சென்ற பிறகும் வாய் இனிச்சு கொண்டே இருக்குது. அளவான இனிப்பு நான் போட்டது நானூறு கிராம், அரை கிலோ நெல்லிக்காய்க்கு நானூறு கிராம் போட்டேன் நான். இந்த இனிப்பு கொஞ்சம் கூட எனக்கு ஒட்டவே இல்லை. நல்ல பதமாக நல்ல இதாக வந்திருக்குது. நல்ல வித்தியாசமான ஒரு இனிப்பு சாப்பிட அந்த மாதிரி கிடக்குது. சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் பெரிய ஆட்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும். அவ்வளவு இறுக்கம் இல்லை. அப்போ வயது வந்தவையும் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். நான் கிடக்கும், பழுதாகாமல் கொஞ்ச நாளைக்கு கிடக்கும், ஒரு மாதத்துக்கு கிடக்கும். ஒரு நாளைக்கு ஒவ்வொன்று சாப்பிட்டா நல்லா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.